ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome to இனிமையான நேரங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வெண்டைக்காய் குழம்பு பார்க்க போகிறோம். பாருங்கள், கடாயில் ஆயில் விட்டுட்டேன் ஒரு ரெண்டு ஸ்பூன். இப்போ வெண்டைக்காயை நல்லா வாஷ் பண்ணி தொடச்சிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் நார்மல் சைஸில் கட் பண்ணியிருக்கேன். அதை நல்லா கடாயில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்குவோம். ஃப்ரை பண்ணிகிட்ருக்கையிலேயே கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டு அதையும் பண்ணிடுங்க. ஒரு ஸ்பூன் சால்ட்டு போட்டால் போதும். நல்லா அந்த கொல கொழப்பு இல்லாமல் இருக்கணும். அதோட ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து தயிர், தயிரும் விட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா கொல கொழப்பெல்லாம் அதை ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணிடும், ட்ரை ஆயிரும். அப்புறம் ஒரு மிக்ஸி ஜாரில் ரெண்டு தக்காளி, ஒரு வெங்காயம், ஒரு ஸ்பூன் பாருங்கள், அந்த ஸ்பூனில் வந்து மிளகு, சோ சீரகம், சோம்பு, ஆஃப் டீஸ்பூன் சோம்பு எல்லாம் மூணையும் போட்டு இப்போ நல்லா இதை வந்து தண்ணி கொஞ்சம் விட்டு அரைச்சிருவோம். நல்லா கிரைண்ட் பண்ணிட்டு வந்துடும். தேங்காய் போடலை, தேங்காய் போடாமல் சும்மா அரைச்சாச்சு. அதுக்குள்ளே இந்த பக்கம் நம்ம வெண்டைக்காய் ஃப்ரை ஆயிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடணும். திருப்பி நம்ம கடாயில் ஆயில் விட்டு வெந்தயம், கடுகு கொஞ்சம் போட்டு நல்லா பொரிய விட்டுட்டு ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம் ஆல்ரெடி நம்ம அரைச்சிருக்கோம். ரெண்டு தக்காளி ஒரு வெங்காயம் போட்டு இதையும் போட்டு நல்லா வதக்கி பச்சை மிளகா எல்லாமே போட்டு நல்லா வதக்கிடுங்க. கருவேப்பிலை இருந்தால் அதையும் போட்டு வதக்கிடுங்க. நான் போடலை, ஃபைனலாக போடலன்னு வச்சுருக்கேன். இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மிக்சியில் அரைச்சிருக்கோம் இல்லையா, தக்காளி, வெங்காயம், சோம்பு, சீரகம், மிளகு, அதோட ரெண்டு டீஸ்பூன் மிளகு மிளகாய்த்தூள் அதையும் போட்டு அரைச்சிருங்க. அரைச்சிட்டு அந்த கலவையை அந்த பேனில் விட்டுருங்க. இந்த மாதிரி கடாயில் விட்டு நீங்கள் நல்லா இது பண்ணிங்க. ஒரு சொல் அதாவது ஒரு நெல்லிக்காய் அளவு புளி கரைச்சி அதையும் ஊற்றிருங்க. குழம்பு நல்லா கொதிச்சு வருது இல்லையா, இந்த ஸ்டேஜில் நல்லா கொதிச்சு வர ஸ்டேஜில் தான் நம்ம வெண்டைக்காயை ஆட் பண்ணணும். முதல்ல ஆட் பண்ணக்கூடாது. அந்த குழம்பு நல்லா கொதிச்சு வந்து கொஞ்சம் வற்றணும். அந்த ஸ்டேஜில் நம்ம வெண்டைக்காயை போட்டு இப்படி நம்ம வந்து கொதிக்க விடணும். அப்போ தான் நல்லா அந்த வெண்டைக்காய்க்குள்ளே அந்த குழம்பு உள்ளே போய் சாரும். ஓகே, உப்பு பத்தலைன்னா நீங்கள் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு பாருங்கள், அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் நம்ம இறக்கிற வேண்டியதான். அவ்வளோதான், சுவையான வெண்டைக்காய் குழம்பு தயார்.